Thiruparankundram கோவில் முன்பாக குவிந்திருக்கக்கூடிய பாஜகவினர் கலைந்து செல்வதற்கு காவல்துறை தரப்பில் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இதுக்கு காரணம் என்னவென்றால், தமிழ்நாடு அரசு தரப்பில் மீண்டும் மேல்முறையீடு செய்ய உள்ளதால் தொண்டர்களை கலைந்து செல்லுமாறு காவல்துறை தரப்பில் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய தொண்டர்கள் கலைந்து செல்ல மறுப்பு தெரிவித்திருக்கின்றனர். இருந்தாலும் தமிழ்நாடு அரசு தரப்பில் மீண்டும் மேல்முறையீடு செய்ய இருப்பதன் காரணமாக அங்க இருக்கக்கூடிய பாஜகவினர், பாஜக தொண்டர்கள் கலைந்து செல்ல வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டு வருகிறது. இணைகிறார் நம்முடைய செய்தியாளர் வெற்றி. வெற்றி, என்ன நிலவரம் அங்க? காவல்துறை தரப்பில் என்ன சொல்றாங்க, பாஜக தொண்டர்கள் என்ன சொல்றாங்க?
தேவப்பிரியன், இப்போ நீதிபதி GR Swaminathan மறுபடி பிறப்பிச்சிருந்த மலை மேல போய் தீபம் ஏற்ற உடனடியாக தீபம் ஏற்றணும்னு சொல்லி உத்தரவு பிறப்பிச்சிருந்தாரு. அதுக்கு காவல்துறை உரிய பாதுகாப்பு வழங்கணும், நான் கொடுத்த உத்தரவை முறையா பின்பற்றணும், அதை அமல்படுத்தணும்னு உத்தரவு பிறப்பிச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம உடனடியாக பல போலீஸ் பாதுகாப்பு கொடுத்து மேல போய் தீபம் ஏற்றி அந்த தீபம் ஏத்துனதுக்கான அறிக்கையை நாளை காலைல 10:30 மணிக்கு நீதிமன்றத்துல சமர்ப்பிக்கணும் அப்படின்ற உத்தரவையும் பிறப்பிச்சிருந்தாரு. இந்த நிலையில தான் இந்த இடத்துல அந்த மலையில தீபம் ஏற்றுவதற்காக அந்த மனுதாரர் உள்ளிட்ட 10 பேர் கொண்ட குழுவினர் திருப்பரங்குன்றத்துக்கு வந்துட்டு இருக்காங்க. அதே நேரம் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனும் ஒரு 200க்கும் மேற்பட்ட தொண்டர்கள் சூழ அவரும் திருப்பரங்குன்றத்துக்கு வந்திருக்காரு. மலைக்கு செல்லக்கூடிய பாதையில நிறைய தொண்டர்கள், இந்து முன்னணி, பாஜக, RSS தொண்டர்கள்லாம் கூடியிருக்காங்க, கூட துவங்கியிருந்தாங்க. இந்த நிலையில தான் இந்த இடத்துல போலீசார் குவிக்கப்பட்டு இங்க பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்த நிலையில இவங்க போலீஸ் வந்து இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இந்த நீதிபதி ரத்து செஞ்சிருந்த 144 தடை உத்தரவை நீதிபதி சுவாமிநாதன் ரத்து செஞ்சிருந்தாரு. அதை எதிர்த்து மேல்முறையீடு செல்லவிருக்கிறோம், அதனால இப்போ கலைந்து செல்லுங்க அப்படின்னு சொல்லி காவல்துறை தரப்புல ஒலிபெருக்கில ஒரு எச்சரிக்கை, ஒரு அறிவிப்பை கொடுத்தாங்க. அந்த அறிவிப்பை கொடுத்ததுக்கு பின்பாக மறுபடியும் நாங்க கலைந்து செல்ல முடியாது, ஏன்னா நீதிமன்றம் கொடுத்த உத்தரவு, அதை நாங்க மீற முடியாதுன்னு சொல்லி தொண்டர்கள் எல்லாம் மறுபடியும் கோஷம் எழுப்பி காவல்துறையோடு வாக்குவாதத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. மறுபடியும் ஒரு சின்ன சலசலப்பான ஒரு சூழல் இந்த இடத்துல உருவாயிருக்கு. தேவப்பிரியன், என்ன செய்ய போறாங்கன்னு பொறுத்து பார்க்கணும். அவங்க வழக்கறிஞர்கள் வந்து காவல்துறையோட பேசுவதற்கு மனுதாரரும் மனுதாரர் வழக்கறிஞர் வந்து காவல்துறையோட பேசக்கூடிய பட்சத்துல என்ன முடிவு காவல்துறை எடுக்கிறாங்கன்றது இன்னும் சற்று நேரம் தெரிய வரக்கூடும். தேவப்பிரியன்,
அப்ப இந்த தீபம் ஏற்றுவது தொடர்பாக மாநில அரசு மேல்முறையீடு செய்யல. 144, அதாவது 144 செக்ஷன் BNS 163 அதை ரத்து செய்ததற்கு எதிராகத்தான் மேல்முறையீடு போறாங்க. இதுக்கு காரணம் என்னன்னா, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு பிரச்சனையை ஒரு அமைதியை நிலைநாட்டக்கூடிய வகையில் 144 அப்படின்றது பிறப்பிக்கப்படும். தற்போது இன்னும் அதே நிலைதான் தொடருது. மீண்டும் அதை ரத்து செய்தது அப்படின்றது ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்பீல் போறாங்க அப்படின்னு தான் புரிஞ்சுக்க முடியுது. இப்ப எந்த சூழ்நிலையில அப்ப தீபம் ஏற்றுவதற்கான உகந்த சூழல் இல்லை அப்படின்றதா காவல்துறைய நிலைப்பாடா இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா வெற்றி?
ஆமா, அப்படிதான் தேவப்பிரியன் எடுத்துக்கணும். ஏன்னா இந்த இடத்துல வந்து மறுபடியும் நேத்து வந்து அதிகமான கூடியிருந்த தொண்டர்கள் அளவு இல்லாம இன்னைக்கு வந்து குறைவாகவே இருக்கு. ஆனா பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர் தரப்புலையும் ஒரு பெரிய அளவுக்கான 100க்கும் மேற்பட்ட தொண்டர்கள் அழைச்சிட்டு வந்திருக்காரு. அப்ப மறுபடியும் ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படக்கூடும் அப்படின்னு காவல்துறை சந்தேகிக்கிறாங்க. அவங்க கணிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கக்கூடியதுனாலதான் மறுபடியும் 144 தடை உத்தரவை நீதிபதி ரத்து செஞ்சிருந்தார். நேற்று தினம் மாவட்ட ஆட்சியர் பிறப்பித்திருந்தாரு. ஏன்னா இந்த இடத்துல பெரிய அளவுக்கான தள்ளு முள்ளு, அந்த பேரிகேடுகள் உடைக்கப்பட்டு காவலர்கள் காயமடைஞ்சு மிகப்பெரிய அளவுக்கான அசம்பாவிதமான சூழல் நிலவனால ஒரு 144 தடை உத்தரவை மாவட்ட ஆட்சியர் பிரவீன்குமார் அமல்படுத்தியிருந்தாரு. அந்த உத்தரவை இன்னைக்கு நீதிபதி சுவாமிநாதன் தள்ளுபடி ரத்து செஞ்சிருந்தாரு. அந்த உத்தரவை ரத்து செஞ்ச நிலையில தான் இப்போ இந்த இடத்துல மலை மேல தீபம் ஏற்றதுக்காக தொண்டர்கள் வந்து நிற்கும் போது இவங்க காவல்துறை தரப்புல இப்பதான் இந்த நொடி தான் அதை தெரிவிக்கிறாங்க. ஏன்னா 144 தடை உத்தரவை ரத்து செஞ்சதுக்கு எதிராக மறுபடியும் மேல்முறையீடு செய்ய உள்ளோம். அதனால இந்த இடத்துல இருந்து கலைந்து செல்லுங்க, மலை மேல தீபம் ஏற்ற அனுமதிக்க முடியாதுன்னு ஒலிபெருக்கி வாயிலாக அவங்க அறிவுறுத்தணும். மீண்டும் ஒரு சலசலப்பு தொண்டர்கள் மத்தியில அவங்க போக முடியாதுன்னு காத்துட்டு இருக்கிறாங்க. இனி அந்த தொண்டர்கள் அந்த மனுதாரருடைய வழக்கறிஞர்கள் எல்லாம் வந்தா தான் என்ன செய்ய போறாங்கன்னு தெரியும். இன்னும் ரொம்ப முக்கியமா அந்த நயினார் நாகேந்திரன் வந்து மலைக்கு போறதுக்காக, மலைக்கு போகக்கூடியவர்களை வாழ்த்துறதுக்காக வந்திருந்த நிலையில அவர் வந்தவரையும் அவரை போலீசார் தடுத்து நிறுத்திருக்காங்க. அவரையும் அவரோட வந்த மற்ற தொண்டர்களையும் தடுத்து நிறுத்திருக்காங்க. அதனால மறுபடியும் இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு பதற்றமான சூழல் உருவாக துவங்கி இருக்கு. தேவப்பிரியன்.
அந்த காட்சியில பார்க்கலாம் என்று நேரலையில் அந்த காட்சியில பார்த்துட்டு இருக்கோம். நாம் தொடர்ந்து பேசலாம். 144 தடை உத்தரவை நீதிபதி GR Swaminathan ரத்து செய்ததை எதிர்த்து மீண்டும் மேல்முறையீடு செய்ய இருக்கக்கூடிய முடிவை தமிழ்நாடு அரசு எடுத்திருக்கிறது. 144 தடை உத்தரவு புதிய சட்டப்படி BNS சட்டப்படி 163 பிரிவு. அந்த பகுதியில் ஒரு அசாதாரணமான சூழல் ஏற்படக்கூடிய நிலையில் மாவட்ட நிர்வாகம் காவல்துறை இணைந்து அந்த உத்தரவுகளை பிறப்பிக்க முடியும். தற்போது அந்த 144 தடை உத்தரவை நீக்கியதை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய முடிவு செய்திருக்கிறது தமிழ்நாடு அரசு. அதற்கான சட்ட நடவடிக்கைகள் விரைவில் தொடங்க இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் இந்த முடிவை தமிழ்நாடு அரசு எடுத்திருப்பதன் காரணமாக மலை மீது தீபத்தை ஏற்றுவதற்கு அனுமதிக்க முடியாது என்று காவல்துறை தன்னுடைய நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறது. இதன் காரணமாக அங்கு இருக்கக்கூடிய பாஜகவினருக்கும் காவல்துறைக்கும் இடையே லேசான தள்ளுமுள்ளு ஏற்படக்கூடிய காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். காவல்துறையினர் அவர்களை சமாதானப்படுத்தக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். பாஜகவினர் தள்ளுமுள்ளுவில் ஈடுபட்டு வரக்கூடிய அந்த காட்சிகளையும் பார்த்து வருகிறோம்.